அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆக்கள் கபூலாகுவதற்கு இமாம்கள் குர்ஆனில் உள்ள சில ஆயத்துக்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வசனங்களை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அதிலே மிக முக்கியமான ஒரு வசனம், 313 தடவை நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நிச்சயமாக இவ்வாறு ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். எவ்வாறு ஓத வேண்டும் என்றால், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல் வாஹித் யா தல் ஜலாலி வல் இக்ராம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல் வாஹித் யா தல் ஜலாலி வல் இக்ராம். இந்த வசனங்களை நாம் 313 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.